வணக்கம். தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பிறக்கிறது. இந்த வருடம் சிறப்பாக அமைய நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். எப்படி இருக்க போகிறது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரோதி வருடம் என்றால், சனிப்பெயர்ச்சி கிடையாது. ஆனால் சனி வக்கரகதியில் அஞ்சு மாதம் இருப்பார். அதாவது பின்னோக்கி வருவார். கும்பத்திலே இருக்கிற சனி பகவான் பின்னோக்கி மகரத்தை நோக்கி வரார். அதே மாதிரி குரு பகவான் வக்கரகதி நாலு மாதம் இருக்கு. அந்த நான்கு மாதம் ரிஷபத்திலிருந்து பின்னோக்கி மேஷத்தை நோக்கி குரு பகவான் வருவார். மற்றபடி கேது ராகு அவங்கவுங்க இடத்துல தான் இருக்காங்க. இந்த அடிப்படையில் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். வெளிப்படையாக சொல்லிடுவோம், அவ்வளவுதான். என்ன இருக்கோ உள்ளது உள்ளபடி நாங்கள் சொல்லிடுறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். கடகராசிக்கார நேயர்களை, குரு பெயர்ச்சி சூப்பராக சூப்பர், பிரமாதம், கலக்கறீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஐந்து ராசிகளை தான் இன்னும் ஒரு வருஷத்துக்கு ஒரு உதவி செய்வார். அதில் ஒன்று உங்கள் ராசி. அப்புறம் சூப்பர் கேது பகவான் ஏற்கனவே இந்த வருஷம் முழுக்க உதவி செய்கிறார். சூப்பராக சூப்பர். குரு கேது ரெண்டு பேரும் உதவி செய்கிறாங்க. சனி ஜூன் பத்தொன்பதிலிருந்து நவம்பர் நாலு வரை தொல்லைகளை குறைக்கிறார். குறிப்பாக பூசம் நட்சத்திரத்துக்கு எப்பொழுதுமே சனி பகவானாலே தொல்லைகள் குறைவு. காரணம் அதனுடைய தலைவர் சனி. ராகுவினாலும் பூசத்திற்கு தொல்லை குறைவு, அதனுடைய தலைவர் சனி என்பதனால். புனர்பூசம் அது குருவனுடைய நட்சத்திரம். எனவே சனி குரு ரெண்டு பேரும் பெருமதிப்பிற்குரிய நண்பர்கள் அப்படின்னு மதிச்சுக்குவாங்க, உள்ளுக்குள்ள பிடிக்காது அந்த மாதிரி. ஆகவே பெரிதாக தொல்லை இருக்காது. ஆயில்யம் நட்சத்திரத்தினுடைய தலைவர் புதன், அவரும் சனிக்கு நல்லவர், ஃப்ரெண்டு. எனவே மொத்தத்தில் அஷ்டம சனியினுடைய தொல்லை குறைகிறது என்பதுதான் உண்மை. குறிப்பாக ஜூன் பத்தொன்பது டு நவம்பர் நாலு ரொம்பவே குறைவாக இருக்கும். உடல்நலம் மேம்படும், மனநலம் மேம்படும், வருமானம் சிறக்கும், தொழிலிலே உயர்வு உண்டு. ஆனால் இடைப்பட்ட காலகட்டத்தில், அதாவது இன்னையிலிருந்து அடுத்த ஏப்ரல் பதினாலு வரைக்கும் நடுவில் சனி பகவான் வக்கரமாக இல்லாத பொழுது தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில், அரசியலில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம் சொல்கிறோம், செஞ்சிருங்க. ராகு ஒன்பதாம் இடத்துல இருந்து கொண்டு பெரிதாக உதவி செய்யவில்லை, ஆனால் தொல்லை செய்கிறார். அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே தொல்லை செய்கிறார். எனவே அதுக்கு பரிகாரம் பண்ணிடணும். ராகு உதவியாக இல்லை, வெளிப்படையாக சொன்னா எல்லாத்தையும் கொடுப்பார், அனுபவிக்க விட மாட்டார். உயர்வை தருவார், அனுபவிக்க விட மாட்டார். ஸ்வீட் ஸ்டாலுக்கு ஓனர் ஆகுவார், சுகர் கொடுத்துருவார், இந்த மாதிரி. எனவே ராகுவினாலே தொல்லை உண்டு, பரிகாரம் பண்ணிக்கணும். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நூற்றுக்கு அறுபது மதிப்பெண்களை வழங்குகிறது. பரிகாரம் செய்தால் எழுபதாக்கலாம். நேயர்களை, இந்த குரோதி வருடம் எல்லோருக்கும் கெட்டதை தடுத்து நல்லதை செய்ய நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.